மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
உழவர் பேரியக்கத்தின் சார்பாக இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டதை கண்டித்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழின போராளி மருத்துவர் அவர்களே, இளம் போராளி தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ANBUMANI RAMADOSS அவர்களே, கட்சியின் தலைவர் ஜே கே எம் அவர்களே, நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ் அவர்களே மற்றும் வருகை தந்துள்ள பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழகம் வறட்சியால் பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்து பாதிக்கப்பட்டதனால் அந்த வாடிய பயிரை பார்த்ததும் விவசாயிகள் இறக்கின்ற இறந்து போகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்றது. வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரையெல்லாம் கண்டபொழுது வாடினேன் என்று. அவர் கூட வாடினேன் என்று தான் சொன்னார். ஆனால் தமிழகத்தில் உள்ள விவசாயி கடனை வாங்கி நகையை அடகு வைத்து விவசாயம் செய்த விவசாய வாடி வதங்கி எதற்கும் பயன்படாமல் மாட்டை விட்டு மேய்க்கின்ற நிலைமை ஏற்படுகின்ற சூழ்நிலையை பார்த்தவுடன் அந்த அதிர்ச்சியின் காரணமாக மாரடைப்பு வந்து இறக்கிறார்கள். ஆனால் கோட்டையில் இருக்கின்ற அமைச்சர்களோ இதனால் இவர்கள் சாகவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஒரு காலத்தில் பேசிய வசனம், உடல் கரகுது குண்டி வேகுது, கோலோச்சிகளே உங்களுக்கு என்ன குழு குழு வாசம் கேட்கிறதா என்று கேட்டார்கள். குண்டி எரிகிறது, குடல் கருகிறது. ஐயா அவர்கள் அதை திருத்துகிறார்கள். ஆக அப்படி சொன்ன அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செய்தார்கள். இன்றைக்கு இந்த விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு நீராதாரத்திற்குண்டான வழியை என்ன செய்தார்கள் என்று பார்த்தால் ஒன்றும் செய்யவில்லை. அது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு மத்தியில் இருப்பவர் மோடி அவர்கள், தமிழகத்தில் உள்ள மக்கள் இவர்களும் இந்தியர்கள் என்று அவர் எண்ணவில்லை. அது காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும் பிஜேபி ஆட்சி வந்தாலும் கர்நாடகத்திற்கு ஆதரவாக தான் செயல்படுகிறார்கள். ஆக கன்னடர்கள் மட்டும்தான் இந்தியர்களா, தமிழகத்தில் வாழ்கின்ற இந்த மக்கள் தமிழ் மக்கள் இந்தியர்கள் இல்லையா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அவர்கள். ஆக நாமும் இந்தியர்கள் தான். இந்திய ஒருமைப்பாடு என்ன சொல்கிறது? இங்கு உள்ள அனைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கு உண்டான நதிநீர் பிரச்சனையை சமமாக பிரித்து தர வேண்டியது மத்தியில் ஆட்சி செய்பவர்கள் தான் செய்ய வேண்டும். ஆனால் பாரபட்சம் உச்ச நீதிமன்றம் அறிவிக்கின்றது, ஆனால் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கர்நாடக அரசு சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு என்ன பதில்? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னவுடன் உடனே மத்திய அரசு அந்த ஆட்சியை கலைத்திருக்க வேண்டாமா? கலைத்துவிட்டு அங்கு ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வந்து தமிழக மக்களுக்கு தேவையான அந்த தண்ணீரை கொடுத்திருக்க வேண்டாமா என்றால் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் அரசியல் தான் நடக்கிறது. என்ன காரணம்? அங்கு உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்று கூடி காவேரிக்காக தண்ணீர் விடமாட்டோம் என்று, காவேரி என்று விடமாட்டோம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு வறட்சி மாநிலம் என்று அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்து கர்நாடகத்திலிருந்து கர்நாடக மாநிலத்திற்கு மத்திய அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கப்பட்டு விட்டது. ஆனால் தமிழகத்தில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், ஆட்சியில் இருப்பவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார்களா? வறட்சியால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்திலும் அனைத்து கட்சி தலைவர்கள் அழைத்து சென்று நெருக்கடியை கொடுத்தார்கள் என்றால் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இங்கு என்ன நடக்கிறது? இதுவரைக்கும் நடக்காத ஒரு செய்தி நடக்கிறது. அரசியல் கட்சி தலைவர்கள் மகாத்மா காந்தியிலிருந்து இங்கு தமிழகத்தை சார்ந்த அண்ணா வரைக்கும், எத்தனை காமராஜர் வரைக்கும் எத்தனையோ பேர் மறைந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் வருத்தப்படுகிறோம் அவர் மறைந்ததற்கு. ஆனால் அந்த மறைவுக்கு பதினாறாம் நாள் துக்கம் நடத்துவது, முப்பதாம் நாள் துக்கத்திற்கு ஊர்வலம் விடுவது, இதை மட்டும் இன்றைக்கு தமிழகத்தில் ஆளுங்கட்சிக்காரர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னால், இன்றைக்கு நூற்றுக்கு மேற்பட்ட தஞ்சை மாவட்ட விவசாயிகள் செத்து மடிந்திருக்கிறார்களே, இது உயிர் இல்லையா? இது கேட்க நாதியற்ற உயிரா? ஜெயலலிதாவின் உயிரும் உயிர்தான், இந்த விவசாயிகளின் உயிரும் உயிர்தான். இந்த உயிருக்கு என்ன பதில்? இதற்கு உண்டான முடிவு என்ன? எதுவும் இல்லை. ஆட்சியில் இருப்பவர்களும் யோசிக்கவில்லை, இந்த மக்களுக்கு உண்டான தீர்ப்பை வழங்கவில்லை. இந்த மக்களுக்கு தேவையான இந்த நீரை, காவிரி தண்ணீரை வாங்கி தர வேண்டும், வறட்சியை போக்குவதற்கு நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் எண்ணவில்லை. ஆனால் தமிழக மக்கள் நாம் என்ன சிந்தித்தோம்? நாமும் எதை பற்றி சிந்திக்கவில்லை. தேர்தல் வந்தால் இருநூறு கொடுத்தால் போதும், நூறு கொடுத்தால் போதும், ஓட்டு போடுறோம். அப்படி பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட்டதற்காக கிடைத்த பரிசுதான் இன்றைக்கு இந்த பரிசு. இதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக இந்த மாவட்டத்தில் காலால் மடை தள்ளினார்கள் விவசாயிகள்.
மாடு கட்டி அடித்தால் மாளாது என்று யானை கட்டி அடித்தான் சோழ மண்டலத்துக்காரன். முப்போகம் இணைந்த பூமி இது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? வைத்து விட்டு விவசாயம் செய்த பயிரை மாடு விட்டு மேற்க நிலைமை. இன்றைக்கு என்ன நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது? அனைத்து கிராமங்களிலும் உள்ள குடித்தண்ணீர் டேங்கில் தண்ணீர் இல்லை, அந்த போர்ல தண்ணி வரல. இன்னும் ஒரு மாதத்துக்கு மழை இல்லை என்று சொன்னால் விவசாயம் நடக்கட்டும், குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாத நிலை தமிழக மக்களுக்கு ஏற்பட போகிறது. அந்த அளவிற்கு நீராக நீர் இல்லை, போரில் தண்ணீர் இல்லை, ஆழ்குழாய் கிணறில் தண்ணீர் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. ஆட்சியில் இருப்பவர்கள் இதை பற்றி சிந்தித்தார்களா? யார் முதலமைச்சர்? இன்னும் பத்து நாளில் யார் முதலமைச்சராக வரப்போகிறார்கள்? இதை பற்றி பேசிக் கொண்டிருந்தால் யார் வேண்டுமென்றாலும் முதலமைச்சராக வரட்டும். இந்த மக்களுக்கு உண்டான தீர்வு என்ன? இதை யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற போராளி நமது தமிழக போராளி மருத்துவையா என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் எலிக்கறி தின்ன வரலாறு உண்டு. அந்த எலிக்கறி தின்ன வரலாறை மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் நமது கட்சி தலைவர் பேசும்பொழுது அதை கிண்டலும் கேலியுமாக அதற்கு பதில் சொன்னார். இதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஏர்முனைக்கு நேர் இங்கு எதுவுமே இல்லை என்று பாட்டு பாடினார்கள். விவசாயிகளுக்கு உண்டான சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நடித்த எம்ஜிஆர் விவசாயி என்ற படத்தில் என்ன வளமில்லை இந்த நாட்டில் என்று பாட்டு பாடி ஆடினார்கள். ஆனால் ஆட்சியில் இருந்த கலைஞரும் சரி, எம்ஜிஆரும் சரி, ஜெயலலிதாவும் சரி படத்தில் ஆடினார்கள், பாடினார்கள் விவசாயிகளுக்காக. ஆனால் அவர்கள் முதலமைச்சராக பதவியில் வந்த பிறகு இந்த விவசாய மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக எந்தவித வழியும் இல்லாமல் இன்றைக்கு காவேரியில் தண்ணீர் இல்லாமல், மழை பெய்யாமல், வறட்சி பாதிக்கப்பட்டு ஒட்டுமொத்த விவசாயியும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாத நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த நிலைமையை ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு ஆட்சியில் இருப்பவர்களும் இதை பற்றி சிந்திக்காமல் இன்றைக்கு யார் முதலமைச்சராவதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். அதுபோல மக்களாகிய நாம் இந்த அதர்மங்களை எதிர்த்து குரல் கொடுக்க மக்கள் சக்தி ஒன்று கூட வேண்டும். இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்கள், ஆண்களும் பெண்களும் வாழ்வதற்கு வழி இல்லை, இங்கு வாழ்ந்தாலும் ஒன்றுதான், சிறைச்சாலையில் வாழ்ந்தாலும் ஒன்றுதான் என்று ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரண்டு இங்க மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினால் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு அப்பொழுதுதான் அச்சம் ஏற்படும்.
ஒரு பாதிப்பு ஏற்படுத்தினால்தான் அச்சம் ஏற்படும். ஆக அந்த வகையில் இந்த மாவட்ட மக்கள் உணர்வு பெற்று இந்த விவசாய பிரச்சனைக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டும். அடுத்த கட்ட போராட்டம் என்ன என்பதை நமது இளம் போராளி மாண்புமிகு சின்னையா அவர்கள் அறிவிப்பார்கள். அந்த வகையில் எத்தனை விவசாய சங்கங்கள் வந்தாலும், இந்த மாவட்டத்தில் எத்தனையோ விவசாய சங்கங்கள் வருகிறார்கள். இந்த விவசாய சங்கங்கள் வந்து என்ன செய்கிறார்கள்? திமுக ஸ்டாலினை சென்று பார்க்கிறார்கள், அண்ணா திமுகவில் சசிகலாவை சென்று பார்க்கிறார்கள். இவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த விவசாயிகளுக்கு என்ன செய்தார்கள், இதற்கு மேல் என்ன செய்ய போகிறார்கள் அவர்களை பார்த்து. ஆக விவசாய சங்கங்களும் இங்கே திராவிட கட்சிகளும் இந்த காவேரியை வைத்து, இந்த வறட்சியை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு ஒட்டுமொத்த மக்களும் அணி சேர வேண்டும், ஒன்று கூட வேண்டும். விவசாயிகள் வாழ்வதற்கு நாம் ஒன்று திரண்டால் தான் முடியும். இல்லை என்றால் ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இந்த மக்கள் மத்தியில் மக்கள் மேல் ஒரு அச்சம் ஏற்பட வேண்டும். அந்த வகையில் நாம் ஒன்று கூட வேண்டும் என கேட்டு இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். தொடர்ந்து இந்த போராட்டத்தை நமது தமிழக போராளி மருத்துவையாவின் தலைமையில் நீதி கிடைக்கின்ற வரைக்கும் நடத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.